மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித இனத்தை, இந்த மனிதர்களை ஒரு அழகான தோற்றத்தில் படைத்திருக்கிறான். அழகான தோற்றத்தில் மாத்திரம் படைக்காமல் அந்த படைத்த மனிதர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியும் அல்லாஹ் உலகத்தில் வைத்திருக்கிறான். என்றாலும் மனிதர்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் அந்த மனிதர்களுக்கு இரு வகையான சில பண்புகளை நாங்கள் காணலாம். ஒரு பண்பு நற்குணங்கள் என்று நாங்கள் சொல்வோம். சில நற்குணங்களை நாங்கள் மனிதர்களோட பழகக்கூடிய நேரத்தில் விளங்கிக் கொள்ளலாம். இன்ன மனிதர்கிட்ட இன்ன நல்ல குணம் இருக்கிறது, இவர் மனிதரோட நல்ல முறையில் நடக்கிறாரு, மனிதரோட நல்லா சிரிக்கிறாரு, நல்ல சதகாக்கள் செய்கிறாரு, அன்பாக நடக்கிறாரு, பெரியோர்களோட மரியாதையாக நடக்கிறாரு, சிறியவர்களோட இரக்கம் காட்டுறாரு. இப்படி மேலான சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு நற்குணம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது. அதே போல மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இன்னொரு பகுதி ஒரு கெட்ட குணம் என்று சொல்லலாம், ஒரு மோசமான குணம் என்று சொல்லலாம். சில மோசமான குணங்களை மனிதர்களோடு பழகும் பொழுது ஒரு மனிதன் விளங்கிக் கொள்வார், இவரிடத்தில் இருக்கக்கூடியது மோசமான தன்மை, இவருடைய இவர் வாயால பொய் பேசுகிறார், புறம் பேசுகிறார். ஆனால் சகோதரர்களே, பெரியார்களே, இன்னும் ஒரு மோசமான ஒரு குணம் இருக்கிறது மனிதனிடத்தில். அது வெளிரங்கத்தில் எந்த ஒரு மனிதனும் கண்டுகொள்ள மாட்டான், அந்த மனிதனும் அதனை வெளியே சொல்லவும் மாட்டான். ஆனா அந்த கெட்ட குணத்தின் மூலமாக மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இன்று உலகத்தில் நாங்கள் பார்க்கலாம், உற்ற நண்பர்களாக இருந்த எத்தனையோ நண்பர்கள் பிரிந்து விட்டார்கள். பல வருட காலம் பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ல செஞ்ச எத்தனையோ வியாபாரிகள் இன்று பிரிந்து விட்டார்கள். ஒரே வீட்டில் இருந்த சகோதரர்கள் இன்று வீட்டை விட்டும் வெளியேறி விட்டார்கள். ஒரே அறையில் இருந்த கணவன் மனைவி, மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இருக்கக்கூடிய அந்த கெட்ட குணத்தின் மூலமாக தலாக்காகி டிவோர்ஸ் ஆகி பிரிந்து விட்டார்கள். எத்தனையோ வருட காலமாக எங்களோட வீட்டுக்கு அடுத்த வீடாக இருந்த அண்டை வீட்டார்கள் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மோசமான குணத்தின் காரணமாக வீடை விட்டும் ஊரை விட்டும் வெளியேறிவிட்டார்கள். அவ்வளவு ஒரு மோசமான ஒரு குணம்தான் மேலான சகோதரர்களே, பெரியார்களே, சூஉ பில் ஆஹரீன். ஒரு மனிதன் மற்ற மனிதர்களை பற்றி மற்ற மனிதனை ஒரு கெட்ட எண்ணத்தில் பார்க்கிறது, ஒரு சந்தேக பார்வையில பார்க்கிறது. இதை உலமாக்கள் விளங்கப்படுத்துகிறார்கள், நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதமான மனிதர்கள் உலகத்தில் இந்த நோயோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு மனிதர்களையும் ஒரு கெட்ட பார்வையில பார்க்கிறது, ஒரு சந்தேகமான பார்வையில பார்த்து கொண்டிருக்கிறது. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இதனால ஏற்படக்கூடிய விளைவுகள், நகமும் சதையும் போல இருந்த உற்ற நண்பர்கள் பிரிந்து விடுகிறார்கள். ஏன் இவருக்கு இவ்வளவு காலம் நண்பராக இருந்தாரு, ஒரு சின்ன ஒரு தவறு ஏற்படுது, அதில் சரியாக விசாரிக்கல்ல, ஒரு சந்தேகம். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, பிரிந்து விடுகிறார்கள். வீட்டுக்குள்ள ஒரு தாயுடைய குழந்தைகள் சகோதரத்துவத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நானா தன்னுடைய தங்கச்சிக்கு மத்தியில சின்ன ஒரு மனஸ்தாபம், சின்ன ஒரு சந்தேகம், என்னுடைய தங்கச்சி இப்படி செஞ்சிருப்பாவோ, இல்லாட்டி என்னுடைய நானா இப்படி செஞ்சிருப்பாவோ. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அந்த சம்பவம் உறுதியும் கிடையாது. ஒரு சந்தேகம், ஒரு கெட்ட எண்ணம். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, சகோதரத்துவம் அன்றுடன் முடிந்து விடுகிறது. கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கணவனுக்கு மனைவியின் மீது ஒரு சந்தேகம், ஒரு கெட்ட எண்ணம், அல்லது மனைவிக்கு கணவரின் மீது ஒரு கெட்ட எண்ணம், ஒரு சந்தேகம் ஏற்படுது. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எந்த ஒரு விசாரணையும் நடக்கதில்லை. ரெண்டு பேரும் முடிவெடுத்துக் கொள்கிறார்கள், இவர் கெட்டவர், இவள் கெட்டவள். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, வாழ்க்கை முடிவடைந்து விடுகிறது. அல்லாஹு தஆலா ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த பாவத்துக்கு அல்லாஹ் தடை விதித்து விட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கஸீரன் மினல் ஸன் இன்ன பஅதல் ஸன்னி இஸ்ம். சொன்னாங்க, அதிகமான அல்லாஹ் குறிப்பிடுகிறான், எண்ணங்களை மற்ற மக்களை தவறாக என்ற இந்த விஷயத்தை தவிர்ந்து கொள்ளுங்கள், விலகிவிடுங்கள். இன்ன பஅத ஸன்னி இஸ்முன், சில எண்ணங்கள் அதுக்கு நன்மை கிடையாது, அதுக்கு பாவம் தான் இருக்கிறது. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இன்னைக்கு எங்களுக்கு உலகத்துல பார்க்கலாம், எங்களோட எங்களோட வீட்டில் அடுத்த வீட்டில் ஒரு மனிதர் இருக்கிறாரு, திடீரென்று அவர் வீடு கட்டுறாரு, அல்லது திடீரென்று ஒரு வாகனம் எடுக்கிறாரு. இப்ப இவருக்கு ஒரு சந்தேகம், இவருக்கு வீடு எங்கால வந்துச்சு, இவருக்கு இந்த கார் எங்கால வந்துச்சு, இவர் சாதாரண ஒரு வியாபாரி, இவர் சாதாரண ஒரு மனிதர், அன்றாடம் அவருடைய வாழ்க்கையை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், இவர் எப்படி ஒரு வீடு எடுப்பார், இவர் எப்படி ஒரு கார் எடுப்பார், இவர் எப்படி ஒரு புதிய ஒரு வாகனத்தை வாங்குவார்? மேலான சகோதரர்களே, பெரியார்களே, உள்ளத்துல சந்தேகம் ஏற்படுது.
அல்லாஹ் சொல்றான், இந்த சந்தேகத்தை நீங்க நிப்பட்டி விடுங்க, இதை தொடரவான. நீங்க இந்த சந்தேகத்தை கண்டினியூ பண்ணினீங்கண்டா, அடுத்த ஸ்டெப் வச்சீங்கண்டா, மேலான சகோதரர்களே பெரியார்களே, நீங்க பாவத்துக்கு தான் போவீங்க. ரெண்டாவது இவர் என்ன செய்வார் மேலான சகோதரர்களே பெரியார்களே, உள்ளத்துல அந்த எண்ணம் வந்துட்டு, இப்ப இவர் எப்படி இந்த வீட்டை கட்டினார், இவர் எப்படி இந்த காரை வாங்கினாரு, இவர் எப்படி இந்த வாகனத்தை வாங்கினாரு, இப்ப தேடுவாரு, தஜஸ்ஸுஸ் செய்வாரு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தஜஸ்ஸசு, நீங்க துருவி துருவி ஆராய வேண்டாம். இப்ப மேலான சகோதரர்களே பெரியார்களே, இவர் ஆராய தொடங்குவார். இவரோட வருமானம் என்ன, இவருக்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம், இவருக்கு உதவி செய்ய யாரும் கிடையாது, இவர் எப்படி இந்த வீட்டை வாங்கினார், இவர் எப்படி இந்த காரை வாங்கினார். மேலான சகோதரர்களே பெரியார்களே, இவருக்கு முடிவு கிடைக்காது. மூணாவதாக ஸ்டெப்பை வைப்பார் மேலான சகோதரர்களே, இந்த ரெண்டு பேரை கூட்டிக் கொண்டு இப்ப கீபத் பேசுவார், புறம் பேசுவார். அல்லாஹ் சொல்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, நீங்கள் உங்களில் சிலர் சிலர்களை பற்றி புறம் புறம் பேச வேண்டாம். மூணாவது சகோதரர்களே பெரியார்களே, இப்ப இவர் அடுத்தவரோடு சேர்ந்து பேசுவார், இவருக்கு எப்படி வீடு வந்துச்சு, இவர் எப்படி கார் வாங்கினாரு, இவருக்கு எங்கால வருமானம் வந்துச்சு. மேலான சகோதரர்களே பெரியார்களே, இவர் இவர் மாத்திரம் பாவம் செய்யாமல் இன்னும் ரெண்டு மூணு பேர் அந்த பாவத்தோடு இணைச்சு கொள்வார்கள். ஆனா அவருக்கு அதனுடைய முடிவு கிடைக்காது. பக்ருல் முஸனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாரு, இப்படியான மனிதர்களை பார்க்கக்கூடிய நேரத்துல பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏண்டா இவர் பெரிய ஒரு ரிசர்ச் ஒன்று செய்கிறார் இந்த மனிதனை பத்தி, இந்த மனிதனுடைய குறையை தேடி இவருக்கு எப்படி இந்த முன்னேற்றம் வந்து முன்னேற்றம் வந்தது என்று தேடி திரிகிறாரு. இன் அசப்த, சரி நீங்க அப்படி ரிசர்ச் பண்ணினீங்க, நீங்க அப்படி தேடினீங்க, உங்களுக்கு உண்மையாக விளங்கிட்டு இவர் சரி ஒரு வாகனத்தை களவெடுத்திருக்கிறார், சரி இவர் ஏதோ வித்து கித்து இவர் ஒரு வாகனத்தை ஷரியத்துல சொல்லாத முறையில வாங்கியிருக்கிறார், இவர் இப்ப கண்டுபிடிச்சிட்டாருன்னு வச்சா நீங்க நினைச்சபடி சரியாகிட்டு சொன்னா, பக்ருல் முஸனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாரு, லம் துஜர், உங்களுக்கு அணு அளவு கூட நன்மை கூட கிடைக்காது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நேரத்தை வீணாக்கி தேடினாரு, அவ்வளோ நேரங்களை வீணாக்கினாரு, அவருடைய வேலையை விட்டு மற்றவருடைய வேலையை ஈடுபட்டாரு. பக்ருல் முஸனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாரு, லம் துஜர், நீங்க அவ்வளோ தேடி சரியாக இருந்தாலும் உங்களுக்கு அணு அளவு கூட நன்மையும் கிடைக்காது. சரி, வஇன் அஹ்தஅத, நீங்க தேடினீங்க, நீங்க ரிசர்ச் பண்ணினீங்க, உங்களோட ரிசர்ச்ல நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்க, தோல்வி அடைஞ்சிட்டீங்க. மேலான சகோதரர்களே பெரியார்களே, அசிம்த, சும்மா இருந்தோம் ஒரு பாவத்தை தலையில போட்டு கொண்டோம்.
அந்த பக்ருல் முஸனி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, பாவியாகி போயிட்டீங்க, அவர் ஹலால் ஆகி விட்டீங்களே. பக்ருல் முஸனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வழங்கப்படுத்துகிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றார்கள், உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மனிதனும் ஆசை வைக்கக்கூடிய ஒன்றுதான், நான் மரணிக்கக்கூடிய நேரத்துல கடைசி முடிவு நல்லதாக இருக்க வேண்டும். எல்லாருக்கும் ஆசை. ஆனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், யாருக்கு இந்த ஆசை இருக்கிறதோ அவர் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல மற்ற மக்களை கெட்ட எண்ணம் வைக்கிறதை விட்டும் அவர் தவிர்த்து கொள்ளட்டும். நீங்க அடுத்த மக்களை பத்தி கெட்ட எண்ணம் வைக்கிறீங்களா, உங்களோட கடைசி முடிவை பயந்துக்கோங்க என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வழங்கப்படுத்துகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, சில நேரங்கள்ல நாங்க இந்த சூ ஸன் என்று சொல்லக்கூடிய கெட்ட எண்ணத்தை ஒரு பாவமாக கூட நாங்க பார்க்க மாட்டோம். ஆனா இதனுடைய விபரீதம், இதனுடைய முடிவு ஆக விபரீதமானது, ஆக பயங்கரமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கக்கூடிய நேரங்கள்ல இப்படியான சந்தேகத்துக்குரிய சம்பவங்கள் நடந்தா உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை தெளிவுபடுத்தி விடுவார்கள், அதனை கிளியர் பண்ணி விடுவார்கள். அடுத்த ஸ்டெப் வைக்க விட மாட்டார்கள். அடுத்த ஸ்டெப் சந்தேக சந்தேகப்பட்டுட்டாங்கண்டா பாவத்துக்கு போயிட்டுடுவாங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்கிறார்கள். தன்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நேரத்தில் சந்திப்பதற்காக வேண்டி வந்தாங்க. வந்து சந்தித்து விட்டு சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு திரும்பக்கூடிய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விடை அனுப்புவதற்காக வேண்டி, வழி அனுப்புவதற்காக வேண்டி வெளியில வராங்க. அந்த நேரத்துல ரெண்டு அன்சாரி சஹாபாக்கள் அதே பாதையில வராங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அந்த ரெண்டு சஹாபாக்களும் ஃபஸல்லம ஃபஅஸ்ரஅ, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னதும் அவசரமாக போயிட்டாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா ரிஸ்லிகுமா, ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படியே நில்லுங்க, அப்படி கொஞ்ச நேரம் நில்லுங்க சொன்னார்கள். ஃபஇன்னஹா சஃபியா, இந்த பெண்மணி என்னுடைய மனைவி சஃபியான்னு சொன்னார்கள். இரவு நேரம் மேலான சகோதரர்களே, பெரியார்களே, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போகக்கூடிய நேரம் இப்ப இந்த சஹாபாக்கள் கடந்து போகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னஹா சஃபியா, இது என்னுடைய மனைவி சஃபியான்னு சொன்னார்கள். இந்த சஹாபாக்களுக்கு அந்த வார்த்தை கொஞ்சம் பாரமாக பதிஞ்சிட்டு சொன்னார், சுப்ஹானல்லாஹ் யா ரசூலல்லாஹ், நாங்க உங்களை சந்தேகப்படவா, நாங்க உங்கள் மீது சந்தேகம் ஏற்படுமா எங்களுக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத் தம், ஷைத்தான் மனிதனோடே இருந்து கொண்டிருக்கிறான். மனிதனுடைய ரத்தம் ஓடக்கூடிய இடத்துல ஷைத்தான் இருந்து கொண்டிருக்கிறான். ஃபஹஷீது ஐ யக்திஃப ஃபீ குலூபிகுமா, நான் பயப்படுகிறேன் உங்களுடைய உள்ளங்கள்ல ஏதாவது தவறான எண்ணங்கள் வந்துவிடுமோ, அந்த பயத்தால தான் நான் தெளிவுபடுத்தினேன், இது என்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா என்பதாக. எனவே மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைக்கு உலகத்தில் நாங்கள் வாழக்கூடிய நேரங்களில் எத்தனையோ பிரச்சனைகள் வருது. ஆனால் சந்தேகத்துக்குரிய இடம்பாடு அப்படியே வச்சு வச்சு கொண்டே இருக்கிறோம். அதை நாங்கள் தெளிவுபடுத்துறது கிடையாது. நாங்களும் பாவத்தில் விழுந்து விடுகிறோம். அதே போல அதை விமர்சிக்கக்கூடியவர்களும் பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஅப் இப்னு ஜஸ்ஸாமத்துல் லைசி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ஒரு மாமிசத்தை, ஒரு இறைச்சியை அன்பளிப்பாக கொடுத்தார்கள். அந்த மாமிசம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி வேட்டையாடப்பட்டு கொண்டு வந்த மாமிசம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டுச்சு. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துவிட்டு மேலான சகோதரர்களே அதனை சாப்பிடவில்லை, அதனை திருப்பி அனுப்பிட்டார்கள். திருப்பி அனுப்பி திருப்பி அனுப்பினதற்கு பின்னால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅப் இப்னு ஜஸ்ஸாமத்துல் லைஸ் இவருடைய முகத்தை பார்த்தார். இவருடைய முகம் முகத்துடைய தோற்றம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அவருடைய உள்ளத்துல நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை வேட்டையாடி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களே. இப்படி மேலான சகோதரர்கள் பெரியார்களே, அவர் உள்ளத்துல ஒரு சந்தேகமான நிலைமையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான நிலைமைகளை கண்டா உடனே அதனை கிளியர் பண்ணி விடுவார்கள், தெளிவுபடுத்தி விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எனக்கு வரக்கூடிய எந்த ஒரு சாப்பாட்டையும் எந்த ஒரு அன்பளிப்பையும் நான் தட்டினது கிடையாது. நான் இன்றைக்கு இதை தட்டினது, இதை ரிட்டர்ன் பண்ணினது, இன்ன ஹுரும், நான் இஹ்ராமுடைய நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறேன். இஹ்ராமோடு இருக்கக்கூடிய நேரத்தில் வேட்டையாடினவைகளை, எனக்காக வேண்டி வேட்டையாடி கொண்டு வந்தவைகளை சாப்பிட முடியாது. இந்த காரணத்தை வழங்கப்படுத்தினார்கள். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அந்த சஹாபியுடைய உள்ளத்தில் இருந்த அந்த சந்தேகத்தனமும் இல்லாமலாகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள், ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில், ஒரு சந்தேகம் வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி நாங்கள் கையாள வேண்டும். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாரையும் போட்டு அப்படியே நாங்கள் பாவத்துக்குள்ள தள்ளி விட்டதல்ல. சில நேரங்களில் சிலர்கள் வந்து பாவத்துக்குரிய வழிகளை காட்டுவார்கள். சொல்லுவார்கள், அவரை பார்த்தீங்களா, அவர் இப்படி இருக்கிறாரு, அவர் இப்படி இருக்கிறாரு. ஒரு தடவை ஸலஃபு சாலிஹீன்கள்ல ஒரு மனிதர் இருந்தார், அஜ்வதுல் அரப், அரபிகள்ல ஆக ஒரு செல்வந்தான், கொடையாளி, அதிகமாக தான தர்மங்கள் கொடுக்கக்கூடியவர். இவரிடத்துல இவருடைய மனைவி வந்து ஒரு நாள் ஒரு முறைப்பாடு, ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. சொன்னாங்க, உங்களோட தோழர்களை போல, உங்களோட இந்த சகோதரர்களை போல ஆக மோசமான ஒரு கூட்டத்தை நான் இந்த வாழ்க்கையிலே கண்டது கிடையாதுன்னு சொன்னாங்க. இப்ப அந்த அந்த பெரியார் கேட்டாரு, ஏன் அப்படி சொல்றீங்க, ஏன் இப்படியான வார்த்தைகளை நீங்க பாவிக்கிறீங்க? அந்த நேரத்துல மேலான சகோதரர்களே, பெரியார்களே, தன்னுடைய மனைவி, அவருடைய மனைவி சொன்ன வார்த்தை, இதஸ்தக்னைத லசிமூக், நீங்க வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய நேரத்துல இவங்க எல்லாம் உங்களோட பின்னுக்காலே இருக்கிறாங்க, எல்லாம் உங்களோட இருக்கிறாங்க. வ இதஃப்தகர்த, நீங்க ஏழையாகிவிட்டா, உங்கள்கிட்ட கையில் இருக்கக்கூடிய பணங்கள் இல்லாமலாகிவிட்டா, தரக்கூக், இவங்க உங்களை விட்டு விடுகிறார்கள். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைக்கு நாங்களும் பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகள் தான் சொல்லுவோம். ஹாஜியாட்ட நல்லா சல்லி இருக்கக்கூடிய நேரத்துல எல்லோரும் சேர்ந்து இருந்தாங்க, அவரோட இருந்தாங்க. இப்ப ஹாஜியாட்ட சல்லி இல்லாம போனதோட எல்லாம் அவரை கைவிட்டுட்டாங்க. பொஸ்ட வசதி இருக்கக்கூடிய நேரத்துல வேலை செஞ்சவங்க எல்லாம் அவரோட இருந்தாங்க. இப்ப பொஸ்ட சல்லி இல்ல, இப்ப எல்லாரும் அவரை விட்டு ஒதுங்கிட்டாங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இப்படியான ஒரு வார்த்தையை அந்த மனைவி சொன்னதும் அந்த பெரியார், மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வுடைய அச்சமுள்ள ஒரு மனிதர், அவரும் பாவத்துல மாட்டப்படாது, தன்னுடைய மனைவியும் இந்த பாவத்துல மாட்டப்படாது. அதனால சொன்னார் ஒரு வார்த்தை, வல்லாஹி இன்னஹா மின் கரீமி அஹ்லாகிஹிம். சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக இதுதான் சங்கையான குணம் என்று சொன்னார்கள், இதுதான் அழகான குணம் என்று சொன்னார்கள். எந்த குணம்? சல்லி இருக்கக்கூடிய நேரத்துல எங்களோட இருப்பதும், சல்லி இல்லாம போனதும் எங்களை விட்டு போவதும், இதுதான் ஒரு அழகான குணம் என்பதாக விளங்கப்படுத்தினதும் சொன்னாரு. யத்தூனனா ஃபி ஹாலி குத்ரத்தினா அலா இக்ராமி, அவங்க எங்கள்கிட்ட வாராங்க, அந்த ஏழைகள் எங்களிடத்துல வாராங்க. எப்ப வாராங்கன்னு சொன்னா எங்கள்கிட்ட பணம் இருக்கக்கூடிய நேரத்துல வாராங்க, அவங்களுக்கு உதவி செய்யும்படி. எங்கள்கிட்ட பணம் இருக்குது, எங்கள்கிட்ட அந்த குதிரத்து இருக்குது, உதவி செய்ய சக்தி இருக்குது, நாங்க உதவி செய்யறோம், அதை எடுத்துக்கொண்டு போறாங்க. எங்களுக்கு இயலாமலான இயலாமையான ஒரு நேரம் வரக்கூடிய நேரத்துல எங்களுக்கு எங்களையே பார்த்து கொள்ள முடியாது, எங்களுக்கு எங்களுடைய பொருளாதாரத்தையே சரியாக செஞ்சு கொள்ள முடியாது. இப்படியான ஒரு கஷ்டமான நேரம் இருக்க கொள்ள அவங்க அதை விளங்கி இவர்கிட்ட போனா எங்கள்கிட்ட தேவைகளையும் முன் வச்சா இவருக்கு இன்னும் கஷ்டம் ஏற்படுமே, அதனால அவங்க எங்களோட நிலைமைகளை விளங்கி தரக்கூனா எங்களை விட்டு விடுகிறார்கள். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இப்படியான ஒரு வார்த்தையை கூறி அந்த மனைவியையும் அந்த நரகத்திலிருந்து பாதுகாக்கிறார்கள். அவரும் அந்த வார்த்தையின் மூலமாக நரகத்திலிருந்து பாதுகாத்து விடுகிறார்கள்.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, சில நேரம் பேசக்கூடிய இன்னொரு மனிதரை பற்றி நாங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு லேசாக இருந்தாலும் அதனுடைய முடிவு ஆக விபரீதமானது. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எல்லோருக்கும் தெரியும், பெரிய ஒரு ஆலிம். அவர் ஒரு நாள் அவருடைய கடன் மிகைத்து விட்டது. இப்ப அவரால் அந்த கடனை செட்டில் பண்ண முடியாது, தலைக்கு மேலால கடன், கடைசி முடிவு இவரை இப்ப ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இவர் அரெஸ்ட் பண்ணப்படுகிறார். அந்த நேரத்தில் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன விடயம்தான், நான் இன்று இந்த நிலைமைக்கு வருவதற்கு ஒரே ஒரு காரணம் தான், ஒரே ஒரு நிலைமை தான். எனக்கும் அந்த நிலைமை நல்லாக தெரியும், அதனால தான் நான் இன்றைக்கு இந்த நிலைமை இந்த நிலைமைக்கு நான் இருக்கிறேன். இப்படி ஹவுஸ் அரெஸ்ட் அரெஸ்ட் செய்யப்பட்டு ஒரு லொஸ்டான நிலைமையில நான் இருக்கிறேன் என்றால் இதுக்கு முக்கியமான ஒரே ஒரு காரணம் தான். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நாற்பது வருடத்துக்கு முன்னால், நாலு வருடம் அல்ல, நாலு கிழமைகள் அல்ல, நாற்பது வருடத்துக்கு முன்னால் ஒரு மனிதரை நான் கண்டேன். அவர் லொஸ்டாகிட்டாரு, அவருடைய பணங்கள் எல்லாம் இழந்துட்டாரு. அந்த நேரத்தில் நான் யா முஃப்லிஸ், ஒரு லொஸ்டான மனிதரே என்று ஒரு தரக்குறைச்சலாக நான் அவரை எண்ணினேன். அந்த எண்ணம் தான் இன்றைக்கு அல்லாஹ் நாற்பது வருடத்துக்கு பின்னால் அல்லாஹ் என்னை இந்த நிலைமைக்கு ஆக்கியிருக்கிறான் என்பதாக இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளங்கப்படுத்துகிறார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் தஆலா சந்தர்ப்பங்களை தந்திருக்கிறான். எத்தனையோ அமல்களை செய்கிறோம். முக்கியமான அமல் உள்ளத்துடைய அமல். பாவங்களோட வாழ்ந்து பாவங்களோட மௌத்தாகிறதை விட எங்களோட உள்ளங்களை நாங்கள் சுத்தப்படுத்த வேண்டிய ஒரு காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ் எங்களுக்கு அதாவது மறுமையுடைய நாளை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறான். காற்று வீசி வீசிக்கொண்டிருக்கிறது. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எல்லோரும் குளிரண்டு சந்தோஷமாக இருக்கிறார்கள். இந்த காற்று இன்னும் வேகமாக வீசினால், ஏற்கனவே நாங்கள் எல்லாம் உணர்ந்தோம், வீசக்கூடிய காற்று வேகமாக வீசினால் மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எங்களுடைய நிலைமைகள் என்னதாகிவிடும், எங்களுடைய கட்டிடங்கள் என்னதாகிவிடும். அதனால குறுகிய காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழக்கூடிய நேரத்தில் மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அடுத்த மக்களோட, அடுத்த மனிதர்களோட, எங்களோட மனைவியோட, சகோதரர்களோட, அண்டை வீட்டார்களோட, மஹல்லாவாசிகளோட, ஊர்வாசிகளோட நல்ல எண்ணங்களோட நாங்கள் வாழ்றது அல்லாஹ் தஆலா உலகத்திலேயும் ராஹத்தான வாழ்க்கையை தான்.
யாரு உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல அடுத்த மக்களோட எந்த பிரச்சனையிலையும் தலை போடாம, அடுத்தவன பாவத்துல தலை போடாம, அடுத்தவனை பற்றி தவறான எண்ணங்கள்ல வாழாம இருக்கிறாரோ, உலமாக்கள் விளங்கப்படுத்துகிறார்கள், உலகத்திலேயும் ராஹத்தான வா- ராஹத்தாக வாழுவார், உலகத்திலேயும் சந்தோஷமாக வாழுவார், நாளைக்கு மறுமையிலேயும் சொர்க்கத்துடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக ஆக்கி கொடுப்பான். எனவே மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வாழக்கூடிய காலங்களில் நல்ல எண்ணங்களோடையும் நல்ல அஹ்லாக்குகளோடையும் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்.